Audio Jungle.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், RMSS vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய நம்ம மாடித்தோட்டத்தில் வந்து ஒரு க்யூட்டான நம்ம ரெட் கலர் டிசம்பர் வாங்கியிருந்தேன். இப்போ ஒன் மந்த் ஆச்சு, நான் தொட்டியே வாங்க முடியலை. இப்போ ஒரு டூ வீக்ஸ் முன்னுக்கு வாங்கி அதில் மண்ணை கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், சத்து மண்ணை. இப்போ இன்றைக்கி வந்து ரீபாட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோ க்யூட்டான நான் நேற்று வந்து சும்மா வந்து நேற்று மார்னிங் வந்து மண் எல்லாத்தையும் கலவைகளை வந்து அள்ளி ரெடியாக அதில் போட்டு வச்சுருந்தேன். போடும்போது நினச்சேன் கொஞ்சம் மழை பெஞ்சா அப்படியே நம்ம ரீபாட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் கடவுளே அப்படின்னு. அப்போ கடவுள் வந்து கண்டிப்பாக இருக்கார் என்னோடய வாழ்க்கையில், எல்லார் வாழ்க்கையிலையுமே இருக்கிறாரு. அந்த வேணுனது இன்னைக்கு காலையில் வந்து மழை வந்துருச்சு. அப்போ அந்த மழை தண்ணி பட்டு அந்த தண்ணியோட செடிகளையும் நம்ம எடுத்து மாற்றும் போது இங்கே பாருங்கள், அந்த விதைகள் அங்கே இருந்ததெல்லாம் ஒயிட் கலர் டிசம்பரு, அந்த சங்குப்பூ விதையெல்லாம் போட்டிருந்தேன்ல, அதை கொஞ்சம் ரீபாட் பண்ணி வச்சுட்டேன். அப்படியே மழையோட கொஞ்சம் மழையோடு பண்ணினா அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே க்யூட்டான ஒரு ரெட் கலர் டிசம்பரு, இங்கே க்யூட்டான ஒரு வயலட் கலரு, டபுள் கலரு, இங்கே பாருங்க டபுள் கலரு க்யூட்டாக இருக்குல்ல. இதை வந்து நான் ரீபாட் பண்ணவே இல்லை. மூ வாங்கியே செடியே வாங்கி மூணு மாதம் ஆச்சு. ஆனால் எனக்கு நேரம் இல்லை. இங்கே பாருங்கள், எங்கள் பிள்ளைகளை அனுப்பி வீ வீட்டு வேலைகளை க்ளீன் பண்ணி முடிகிறதுக்கே வந்து ஃபோர் தேர்ட்டி ஆயிரும். அதில் மார்னிங் வந்து நான் கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஒதுக்குவேன். இந்த ஆஃப் அன் ஹவர் வந்து இன்றைக்கி ஒன் ஹவர் ஆயிடுச்சு. பாருங்க, அவ்வளோ க்யூட்டாக நல்லா நல்லா பெரிய தொட்டியில் மாற்றிட்டேன். பாருங்க, அவ்வளோ க்யூட்டாக இருக்கா, இதுவும் க்யூட்டாக இருக்கா. அதுக்கடுத்து கொழுந்து கொழுந்து வாங்கி வந்து நான் ஒன் இயர் ஆயிடுச்சு. ஒன் இயர் ஆனது நான் ஒரு சின்ன உங்கள்கிட்ட பதிவிலே நான் போட்டிருப்பேன். இது நல்லா படர்ந்து வரக்கூடியது. கொழுந்து வந்து ஃபைட் பண்ணி தான் நான் வளர்த்தேன். வெள்ளைப்பூச்சி வர்றதுனால நம்ம அப்படியே அழகிய வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ அழகாக இருக்குது அவர் க்யூட்டாக. இந்த பதிவெல்லாம் வந்து விவசாயிகளுக்கு தான் நான் வந்து ஒரு thanks handsome சொல்லணும். அவங்களோட படும் கஷ்டம் வந்து இப்போ தான் தெரியுது. மாடித்தோட்டம் வந்து நான் பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்கேன். ஆனால் சின்ன சின்ன ரேர் வெரைட்டி காய்கறிகள் பழங்கள்லாம் வந்து நான் ட்ரை பண்ணும்போது அதை பார்த்து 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 கவனமாக பூச்சி இருக்கா, அதுக்கு சாப்பாடு தேவை, உரங்கள் தேவை அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து பிள்ளைகளை போல் பார்க்குறோம் பார்த்தீங்களா. அப்போ தான் வந்து விவசாயம் படும் பாடு வந்து நம்மளுக்கு ரொம்ப தெரியுது. ஏற்கனவே தெரியும், வந்து ரொம்ப படும் தெரியும் போது நம்மளுக்கு ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாகவும் இருக்குது. ஒரு சமயத்தில் வந்து வலிகள் தெரியும். ஐயோ இவங்க வந்து வெயில்லையும் இதுலேயும் வந்து பாடுபட்டு நம்மளுக்கு ஈஸியாக வந்து பொருட்களை வந்து விளைவிச்சு அனுப்புகிறாங்களே அப்படின்றது வந்து நம்மளுக்கு ரொம்ப உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிடுது. அந்த நம்ம ஒரு ஐம்பது செடியோ நூறு செடியோ வந்து நம்ம பாதுகாக்கிறதே எவ்வளோ இருக்குது. அவங்க வந்து இந்த ஆடிப்பட்டம் தைப்பட்டம் அப்படி பார்த்து பார்த்து விதைகளை தூவி விட்டு அந்த விதைகளை வந்து எப்போ முளைக்கும், அதை வந்து வளர்த்து அறுவடையாக்கி எப்போ நம்ம வந்து அதை காசாக்குவோம். இந்த கடை வாங்கியெல்லாம் வந்து விதைகள்லாம் நடுவாங்க. அந்த மழை வந்து ஒரு சமயம்லாம் வந்து மழை வந்து அழிச்சிட்டு போயிடும். அதெல்லாம் வந்து ரொம்ப அதெல்லாம் பார்த்து பார்த்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ஐயோ பாவமே அப்படின்ட்டு. நம்ம ஈஸியாக வந்து கடைகளில் வந்து அரிசிகள் பருப்புகள் எல்லாமே வாங்குறேன். ஆனால் விவசாயிகளோட படும் பாடு வந்து இப்போ நான் பதினஞ்சு வருஷமாக வச்சுருந்தாலும் அந்த காய்கறிகளும் அந்த பழங்களும் நான் ட்ரை பண்ணுறேன் பாருங்க. அப்பா அப்பா ரொம்ப ஒரு பாடு. இப்போ தான் விவசாயிகளுக்கு ஒரு கே ஹேண்ட்ஸம் அப்படின்னு நினைக்க தோணும். கடவுளே அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு விளைச்சலை கொடுத்து நல்ல ஒரு வருமானத்தை கொடு அப்படின்னு இந்த பதிவு வந்து விவசாயிகளுக்கு ஒரு நன்றி சொல்லும் விதமாக கூட வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, அந்த மண்ணில் நம்ம பாட்டிலே வந்து பண்ணுறதுக்கு அவங்க பூமியில் பண்ணுறது எவ்வளவு எலிகள்கிட்ட இருந்து பூச்சிகள்கிட்ட இருந்து காப்பாற்றி அந்த செடிகளை. இது ஒரு கலரை தனியாக வச்சுட்டேன். இதில் ரெண்டு கலர் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, ரெண்டு கலரையும் வச்சுருக்கேன் இதில் இந்த பாட்டில். இதில் இபோபியா லைட் பிங்க்கு, இது நல்லா டார்க் பிங்க் வரும். இது புதுசு தான், இது வாங்கி மூணு மாதம் ஆச்சு. அதுக்கடுத்து இந்த அழகி இங்கனக்குள்ளே இந்த பாருங்க ரெண்டு கலரையும் ஒரே இதில் வச்சேன். சரி பெருசான நம்ம விதைகள் மூலமாக நிறையா எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கடுத்து நம்ம இந்த அழகி கேசவர்த்தினி. கேசவர்த்தினி வளர்க்கப்பட்ட பாடு மூணு வருஷமாக ஃபைட் பண்ணி இந்த வருஷம்தான் வந்து அழகாக வர்றா. இந்த செடியிலேருந்து நான் நிறையா உருவாக்கிடுவேன். விதைகள்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன், பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். கட்டிங்லேயும் வருமானு ட்ரை பண்ணணும். மழை நேரத்தில் அழகாக இருக்கா, காப்பாற்றி கொண்டு வந்திருக்கேன். இது வந்து நித்திய கல்யாணி. ஏன்னா பூக்கள்லாம் என்னடா பூவாக காட்டுறான், நான் தான் சமையலும் காட்டுறேன். இன்றைக்கி வந்து ச அடுத்த வீடியோவில் வந்து என்னோடய கொய்யாக்காய், அப்புறம் மாதுளம்பழம், அந்த அத்திப்பழம் மூணையும் வந்து அடுத்த பதிவில் காட்ட போகிறேன். சரியா? அடுத்த பதிவில் நான் காட்ட போகிறேன். இங்கே ஒரு க்யூட்டான செம்பருத்தி அப்படியே லைட்டாக நம்ம தோட்டத்தை நம்ம ரீபாட் பண்ணதோடு சேர்த்து பார்த்துட்டு போகலாம். அப்படியே இவ்வளவு மொட்டுக்கள் இங்கே பாருங்க, அவ்வளோ மொட்டுக்கள். இங்கே பார்க்கும்போதே வந்து பதினஞ்சு மொட்டுக்கள் என்னோடய உழைப்பு பார்த்துக்கோங்க. மணி வந்து நைன் தேர்ட்டி. நான் நான் சாப்பிடல, டீயை மட்டும் குடித்தேன். பிள்ளைகளை அனுப்பிட்டு சரி இந்த பதிவை எடுத்து வச்சிடலாம், விவசாயிகளுக்கு வந்து thanks சொல்கிற மாதிரின்னு அப்படின்னு நைட்டே நான் நினச்சி வச்சுட்டேன். அதே மாதிரி மழையும் பேஞ்சிருச்சு. கடவுள் இருக்கார், எல்லாத்துக்குமே இருக்கார். எல்லாத்தையும் வாழ்க்கையை வந்து வளமாக்கட்டும். விவசாயிகளுக்கு ஒரு ஹேண்ட்ஸம். வருங்க சம்மரில் மழை பெஞ்சாலே ஒரு ஹாப்பி. என்ன பண்ணிட்டேன், இன்டோர் பிளான்ட் ஒரு எட்டு வச்சுருந்தேன், அதெல்லாம் தூக்கி குடு குடுன்னு சமைச்சு இடையில இறக்கி வச்சுட்டு டிஃபன் நான் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணிட்டேன், ஓடியாந்து நான் என்ன பண்ணிட்டேன், இந்த இன்டோர் பிளான்னா மனையில் தூக்கி வச்சுட்டேன். அதுக்கு மழை தண்ணி படணும்ல, அதனால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரைகள் கீரைகள்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் நேற்று கீரைகள் போட்டேன். இது ரெட் கலர் கீரை ரெண்டு மேலே மாடியில் இருக்குது. விதைகளுக்காண்டி நான் வாங்கினது கொஞ்சம் விதை நான் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ விதைக்காண்டி மேலேயும் கீழேயும் ரெண்டு ரெட் கலரு தண்டு கீரை விட்டுருக்கேன். அதுக்கடுத்து நம்ம அழகி இங்கே ஒன்று, இங்கே வருங்க இங்கே ஒன்று. அப்புறம் வந்து ரீபாட் பண்ணி முடிச்சிட்டோமா. என்னோடய தோட்டம் வந்து இந்த சோம்பு இன்னைக்கு காலையில் போட்டேன். அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது பாருங்கள் சோம்பு. அதை மலர்ந்த உடனே ஒரு க்யூட்டு பாருங்கள். இப்போ விவசாயிகளுக்கெலாம் இது ஒரு டேங் அப்படியே ஹேண்ட்ஸம்பா. அந்த பூவாகி இந்த மொட்டு, அப்புறம் இது மொட்டு. இங்கே பாருங்க, இந்த பூ வந்து இப்படி விரிஞ்சிருது. அப்புறம் இந்த இப்படி காய்கள் வைக்கும்போது இப்படி ஆயிடுது பாருங்கள். அழகாக இருக்கா பாருங்க, க்யூட்டு. இந்த மாதத்தில் என்னோடய தோட்டத்தில் வந்து இதுதான் க்யூட்டு. அப்புறம் வாங்க அப்படியே போய் மஞ்சள் அழகி மஞ்சள் அழகி. அப்புறம் நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி வந்து இப்படியே காட்டுறேன். ஃபுல்லாக மழை பெஞ்சனால எவ்வளோ அழகாக இருக்கான்னு பாருங்கள். குட்டி தோட்டம்தான் இருந்தாலும் அதை பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் தான் சொன்னேன்ல அப்போ இந்த பார்த்திங்களா, இதை காட்டுறேன். மழை பெஞ்சோன்னே குடு குடுன்னு காலையில் வந்து ஆஹா இன்டோர் பிளான்ட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே குடு குடு குடுன்னு வந்து மேலே வந்து தூக்கி வச்சுட்டு ஓடிட்டேன். மறுபடியும் டிஃபன் பாக்ஸை பார்சல் பண்ணேன். இங்கே பாருங்க, அப்படியே கொஞ்சம் வெயில் படட்டும். டூ வீக்ஸ் ஆயிடுச்சு, அதனால் வெயில் படுறதுக்காண்டி வச்சுருவேன். இதெல்லாம் வந்து கட்டிங் எடுத்து வச்சது மொட்டு வருது பாருங்க. இந்த கஞ்சா செவந்தியை வந்து வர வைக்கிறதுக்கு அவ்வளோ பாடுபடுறேன். அப்புறம் வந்து நம்ம அழகி பாருங்க, கொஞ்சம் வெயில் வந்துருச்சு, மோடமாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, டெய்ஸி ஒயிட் கலரு நேற்று நான் போட்டேன். நிறையா பூக்கள் வந்து இந்த வெங்காயத்தொலி வந்து லேசாக சுற்றி போட்டு விட்டேன். பூக்கள் என்னடா பெருசாக ஆகாமே இருக்குன்னு அழகாக க்யூட்டாக வந்துட்டா. இங்கே பாருங்க. அப்புறம் நம்ம அழகிகள் இன்னைக்கு ஐயோ சூப்பர். இதெல்லாம் வந்து சர்ப்ரைஸ். இங்கே பாருங்க, ரெட் கலர், நல்ல ஒரு ரெட் வெரைட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது ஒரு நல்ல பிங்க்கு, இது ஒரு variety table rose three third, இது வந்து ஃபோர்த்து கலர்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த லாங் வீடியோவோட நான் அதுக்கடுத்து வந்து ஒயிட்டு, சூப்பர் ஒயிட்டு. அப்புறம் வந்து இந்த லைட் பிங்கை பாருங்களேன், சூப்பராக இருக்கா, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. வாழ்க்கையே போ அப்படியே வாழ்க்கையே இந்த கலர்ஃபுல்லான வாழ்க்கையை தான் சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லோ இதெல்லாம் வெயில் காலம் வந்தோன்னே நான் முந்தணுமா நீ முந்தணுமான்னு அழகாக எல்லா இதுவும் நல்ல ஒரு எல்லோ.
ஒரு அவ்வளோ க்யூட்டாக இருக்கா பாருங்கள், சூப்பராக இருக்கா. நான் மனசுக்கு வந்து கவலையாக இருக்கும்போது ஓடியாந்து இந்த கலர்ஸ்லாம் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டேபிள் ரோஸ் இன்னைக்கு வந்து நம்ம டேபிள் ரோஸில் ரெட் கலர் நல்லா இப்போ தான் நல்லா தலையிடுறா. ரெட் கலர் சூப்பராக இருக்கா பாருங்க. அப்புறம் லைட் பிங்க் சூப்பராக இருக்கா பாருங்க. மேலே அத்திக்காய் இது தனியாக உங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கடுத்து இங்கே பாருங்க, இன்றைக்கி பறிக்க போகிறேன். பெரிய காய், அங்கே ஒரு காய் இருக்கு பார்த்தியா, கொய்யாக்காய். நம்ம சேஞ்சிங் ரோஸ், நம்ம செரி ஃப்ரூட்ஸ் வருமானு யோசிச்சுக்கிட்டு இருக்கேங்க பாருங்கள். செரி ஃப்ரூட்ஸ் அழகாக இருக்கா.